Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியான ஒரு ரெசிபி தான். அவல் வச்சு பண்ண போகிறோம், Aval upma. இதுக்கு வந்து நான் 2 கப்பு அவல் எடுத்துக்கிறேன். இது வந்து நல்ல மெல்லிசான அவல், அதனால் நீங்கள் வாஷ் பண்ணால் போதும், ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் திக்கான அவல் எடுத்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு அது வந்து நல்லா ஊறிடும். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கடுகு உளுந்து, வேர்க்கடலை இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா இது ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது கூட காரத்துக்கு 2 மிளகாய் வத்தல், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தான் இந்த அவல் உப்புமாவுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் எவ்வளோ வெங்காயம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க அவலையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இது வந்து காலை டிஃபனுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டெய்லி இட்லி தோசைக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாகவும் கூட நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ஒரு ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் இதோட சேர்த்துக்கங்க. அது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த அவல் உப்புமாவை நீங்கள் காலையில் டிஃபனுக்கும் இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்காக யூஸ் பண்ணலாம். இல்லை நைட்டு டின்னருக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரெகுலராக செய்கிற உப்புமாவோட இது நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான Aval Upma ready ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு லெமனோட நீங்கள் இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.